ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒப்பிட்டு பார்க்காதே குட்டி மானே. ஆப்பிரிக்கால சஹானா புல்வெளிகளில் நிறைய வகையான மான் இனங்கள் உண்டு. அதில் இந்த கெரைனட் வகை மான் இனங்களுக்குன்னு ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. அந்த மான்கள் எப்பவுமே தன்னோட குட்டிகளை ஒரு மனிதர்கள் மாதிரி ரொம்ப கவனமாக பார்த்துக்குமா, ரொம்ப அன்பாக பார்த்துக்குமா. அதுக்கு சரியான பயிற்சி கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு நல்ல நிலைமைக்கு வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் அது வந்து தன்னிச்சையாக விடுமா. அதனால அந்த மான்களுக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு. அந்த சஹானா புல்வெளிகளில் அந்த கெரைனைட் வகை மானினத்துல ஒரு அம்மா மானும் ஒரு குட்டி மானும் சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்களாம். அந்த அம்மா மான் அந்த குட்டி மானை ரொம்ப அன்பா பார்த்துக்குச்சான். தேவையான உணவுகளை கொண்டு வந்து இருப்பிடத்திலே கொடுக்கறது, அன்பா பார்த்துக்கிறது, அரவணைக்கிறது, இது எல்லாமே ஒரு மனிதர்களுக்கு இணையா வந்து அந்த மான் வந்து அந்த குட்டிகளை பார்த்துக்குமா. இப்படியே சில நாள் போகுது. அந்த குட்டியும் நல்லா வளர்ந்துடுது. உடனே அந்த அம்மா மான் வந்து முடிவு செய்யுது, நம்ம குட்டிக்கு வந்து சரியான பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அடுத்த நாள் அது உணவு தேட போகும்போது தன்னோட குட்டி மானையும் கூட்டிக்கிட்டே போகுது தான் கூட. அகேஷியா அப்படிங்கிற மரத்தின் உள்ள இலைகளை வந்து அந்த மான் வகைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த மரத்து பக்கத்துல போய் நிறுத்தி வச்சுட்டு அந்த தாய் மான் வந்து அந்த குட்டி மானுக்கு பயிற்சி அளிக்குது. உன்னோட இரண்டு முன்னங்கால்களையும் அந்த கிளை மேலே எடுத்து வை, உன்னோட பின்னங்கால்களால நின்று இந்த மரத்துல இருக்க இலைகளை வந்து நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். உடனே அந்த குட்டி மான் வந்து அம்மா சொல்ற மாதிரியே முயற்சி செஞ்சு பார்த்துச்சான். அதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சான். அந்த பின்னங்கால்கள் பயங்கரமா வலிச்சுச்சான். உடனே அந்த குட்டி மான் சொல்லிச்சான், அம்மா அம்மா என்னால் செய்ய முடியல, எனக்கு பயங்கரமா வலிக்குது, அதனால என்னால் அந்த இலையும் ஒழுங்கா சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லிச்சான். மறுபடியும் முயற்சி செய்யின்னு சொல்லிச்சான். இதே மாதிரி குட்டி வந்து ஒரு 2 தடவை 3 தடவை 4 தடவை முயற்சி செஞ்சுட்டு என்னால் சுத்தமாக முடியல, என்னை வற்புறுத்தாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அது கீழே இருக்க நான் புல்லையே சாப்பிட்றேன், இந்த புல்வெளியில இருக்க அந்த இம்பாலா அப்படிங்கிற மான் இனம்லாம் பாரு, கீழே இருக்க புல்களை தான் சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கு, அது மாதிரி நானும் கீழே இருக்க புல்களையே சாப்பிட்டுறேன், என்னை வந்து கஷ்டப்படுத்தாத அப்படின்னு சொல்லி அந்த குட்டி மான் அந்த அம்மா மான் கிட்ட கெஞ்சி கேட்டுச்சான். உடனே அம்மா மான் சிரிச்சுக்கிட்டேவும், சரி உன் இஷ்டம் போல நீ இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். அந்த குட்டி மானும் கீழே இருக்க புல்லுகளை எல்லாம் சாப்பிட்டுட்டு சந்தோஷமா அந்த நாள் போயிடுச்சான். எல்லாரும் அவங்கவுங்க இருப்பிடத்துக்கு போயிட்டாங்களாம்.
கொஞ்ச நேரம் ஆனோடனே அந்த குட்டி மானுக்கு பயங்கரமா தண்ணி தாகம் எடுத்துச்சான். இதுவரையும் அந்த குட்டிக்கு வந்து தண்ணி தாகம் அப்படின்னது ஏற்பட்டதே கிடையாது. திடீர்னு பயங்கரமா தண்ணி தவிச்சுச்சான். உடனே அந்த குட்டி மான் வந்து அம்மா மான் கிட்ட, எனக்கு ரொம்ப தண்ணி தாகம் எடுக்குது, இதுவரையும் எனக்கு அப்படி ஒரு உணர்வு வந்ததே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். அதுக்கு அம்மா மான் சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான், இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ சொன்னேல அந்த இம்பாலா மான்கள் அது எல்லாமே தண்ணி குடிக்கிறதுக்காக நீர்நிலைகளுக்கு போகும், அந்த இனங்களோட போய் நீயும் போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். உடனே அந்த குட்டி மான் வந்து சொல்லிச்சான் அந்த அம்மா மான் கிட்ட, என்னம்மா இப்படி சொல்ற, நம்மளாலதான் வேகமா ஓட முடியாதுல, நான் நீர்நிலைகளுக்கு அவங்களோட போனேன் அப்படின்னா அவங்கெல்லாம் மிருகங்கள் வந்தா வேகமா ஓடி போய் ஒளிஞ்சுக்குவாங்க, ஆனா நான் மாட்டிக்குவேனே, நான் அந்த மிருகங்களுக்கு இரையாயிடுவேனே அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். அப்பதான் அந்த அம்மா மான் வந்து குட்டி மானை தடவி கொடுத்து சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான், இல்ல குட்டி மானே, அதனாலதான் நான் சொன்னேன், அந்த கெரைனட் வகை மான் இனத்துக்குன்னு ஒரு தகவமைப்பு இருக்கு, அதே மாதிரி அந்த இன்பாலா மான்களுக்குன்னு ஒரு தகவமைப்பு இருக்கு. அது கடவுள் கொடுத்த நமக்கான வரம். நமக்கு அந்த மரக்கிளைகள்ல இருக்க இலைகளை சாப்பிட்றனால அதுல நீர்ச்சத்து அதிகமா இருக்கும், அதனால தண்ணி தாகம் அப்படிங்கிறதே நமக்கு ஏற்படாது. நம்மளால வேகமா ஓட முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல்னால கடவுள் வந்து நமக்கு இந்த மாதிரி தண்ணியே தவிக்காம இருக்க ஒரு தகவமைப்பையும் தன்னோட பின்னங்கால்களையும் ரொம்ப வலுவானதா படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். ஆனா இம்பாலா மான்கள்னால தண்ணி குடிக்காம இருக்கவே முடியாது, ஆனா அதனால ஃபாஸ்டா ஓட முடியும், அது அதுக்குரிய தகவமைப்பு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா மான் வந்து குட்டி மான் கிட்ட சொல்லிச்சான். அப்பதான் வந்து அந்த குட்டி மான் நினைச்சிச்சான், நம்மளோட தகவமைப்புக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளோட உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். நம்ம வந்து எந்த பயிற்சியுமே செய்யாம எந்த உழைப்புமே கொடுக்காம நம்ம வந்து எல்லாத்தையும் அனுபவிக்கணும் வாழ்க்கையில அப்படின்னா முடியாது. நமக்கான தகவமைப்பு எதுவோ, தனக்கான பலம் எதுவோ, தனக்கான பலவீனம் எதுவோ அதை புரிஞ்சுதான் நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையை வழிநடத்தி செல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த குட்டி மான் வந்து நல்லா புரிஞ்சுக்கிச்சான். அதே போலதானே மனிதர்களும், ஒவ்வொரு மனிதர்களும் வேறு, ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையும் வேறு, வாழ்க்கை சூழலும் வேறு, ஒவ்வொரு மனிதர்கள் சந்திக்கும் சவால்களும் வேறு. நமக்கான பலம் எது, நம்மளோட பலவீனம் எது, நம்மளோட திறமைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுதான் நம்மளோட குறிக்கோளை நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். அதை நோக்கி தான் ஓடணும். அதை விட்டுட்டு நம்ம பக்கத்தில் இருக்கவங்க, நம்மளோட உறவினர்கள் இல்லை வேற ஏதோ ஒரு வெற்றியாளர்களை பார்த்து அவங்கெல்லாம் எந்த உழைப்புமே கொடுக்காம, எந்த ஒரு முயற்சியுமே செய்யாமல், எந்த ஒரு கடின உழைப்புமே பண்ணாமல் வாழ்க்கையில் சந்தோஷமாக தானே இருக்காங்கன்னு நினச்சி அவங்கள மாதிரி நம்ம வாழணும்னு நினச்சா அது வந்து தவறு. அது அவங்களோட வாழ்க்கை சூழல், இது நம்மளுடைய வாழ்க்கை சூழல். நம்ம எப்படியோ, நம்மளோட சூழல் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி தன்னோட திறமைகளையும் தன்னோட தனித்தன்மையும் பயன்படுத்தி மட்டுமே முன்னேறி வர வேண்டுமே தவிர மற்றவர்களோட ஒப்பிட்டு, அவங்களோட திறமைகளோட ஒப்பிட்டு நம்மளும் அதே போல வாழணும்னு நினைக்கிறது மிகவும் தவறு. அப்படி வாழாமல் நம்மளோட திறமைகள், நம்மளோட தனித்தன்மைகளை மட்டும் வெளிப்படுத்தி முன்னேறி வெற்றி பெறலாம். இன்னைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் then subscribe பண்ணுங்கள். Thank you, thank you viewers.